ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தொட்டுட்டோம். அதுக்கு ஏன்டா சோகமாக இருக்கீங்கன்னு தானே கேட்குறீங்க. என்ன பண்ணுறது நண்பா, வானம் ஃபுல்லாக மேகம், என் மனசு ஃபுல்லாக சோகம், இப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்டா இப்படி வருத்தமாக பேசுகிற? ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டா அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக தானே பேசணும், ஏன் நீ வருத்தமாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். நண்பா, நான் சொல்கிற ஒரு சின்ன ஒரு இதுதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாலும் இதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு வருஷமா இதுக்காக கஷ்டப்பட்டுக்கிறேன் இந்த ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறதுக்கு. சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்துலேயே ஒரு ஹண்ட்ரட் கே அடிச்சிருவாங்க. இல்லைன்னா வீடியோ போட்டு மூணு மாதம் தான் ஆகும், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டென் கே சப்ஸ்கிரைபரு. சில பேரெல்லாம் எங்கேயோ போயிடுவாங்க. நம்மளுக்கெல்லாம் என்னடா அது அவங்களுடைய திறமை. சில பேர் சொல்லலாம், என்னப்பா அது அவங்களுடைய திறமைப்பா, உன்னால முடியலாம் அடுத்தவங்களால முடியுதா, அதுக்கு நான் அடுத்தவங்களை குறை சொல்லலாமா அப்படின்னு கேட்பாங்க. ரைட்டு தான் நண்பா, என்ன பண்றது, ஜெயிச்சவங்க என்ன சொன்னாலும் இந்த உலகத்துல எல்லாரும் கேட்பாங்க. ஆனா என்ன மாதிரி ஆளுங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அதை என்ன குறை சொல்லலாம் அப்படின்னு தான் நண்பா யோசிப்பாங்க. என்னுடைய கேம் பிளேவா இருக்கட்டும், சரி கேம் பிளேவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னுடைய கண்டென்ட்டாவா இருக்கட்டும், என்ன பண்ணாலும் சரிதான் நண்பா, எனக்குன்னு ஒரு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. என் வீடியோவை இப்போ கூட போய் பாருங்க, நான் வாய்ஸ் கொடுத்து போட்ட வீடியோ ஒரு வீடியோ கூட பெரிய வீடியோ சொல்றேன், டென் கேக்கு மேலே இருக்கவே இருக்காது நண்பா. அதிகபட்சமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோ. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க போய் செக் பண்ணி பாருங்களேன். அது ஒரு குக்கு பாட்டு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு கேவோ ஒன்பது கேவா தான் நண்பா போயிருக்கோம். வேற எந்த ஒரு பெரிய வீடியோவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸே போனது கிடையாது. அது மட்டும் இல்லை, ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட ட்ரெண்டிங் ஆனதே கிடையவே கிடையாது. சும்மா இது மாதிரி பேசுகிறேன் பார்த்தீங்களா, உங்ககிட்ட பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு சப்ஸ்கிரைபர் பத்து சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷமா நண்பா, நாலு வருஷமா நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோ போட போறேன். நீங்க வீடியோ கூட போய் செக் பண்ணி பாருங்க. அப்படி போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். சரி, ஏன்பா நீ ஏன் வருத்தப்படுற, சந்தோஷமா படு, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கூடிய சீக்கிரம் கிடைச்சிடாது, லேட்டாப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட்டு தான் நண்பா. இதுக்கு முன்னாலே ஒரு சேனல் நம்ம வச்சிருப்பேன். பழைய சப்ஸ்கிரைபர்ல யாருன்னா கொஞ்சம் ஒரு சில பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு நண்பா. ஏன்னா நம்ம அப்பயே பெரிய யூடியூபர் கிடையாது. ஒரு ஹண்ட்ரட் கே வச்சாவாச்சு பழைய சப்ஸ்கிரைபர்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். சில பேருக்கு தான் தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாலேருந்தே இன்னொரு சேனல்ல வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகிற டைம்ல ஒருத்தன் மூணு ஸ்ட்ரைக் கொடுத்தான் பாருங்க ஒரே ஒரு நிமிஷத்துல. அந்த சேனல் வந்து யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே எல்லா விஷயமே தெரியும் நண்பா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற உங்களுக்கு தான் என்னுடைய கதை எதுவுமே தெரியாது. யாரா ரொம்ப பாவப்பட்டமா இருக்குன்னு தான் உங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மாதிரி அப்பாவித்தனமாக பேசியோ இல்லை இது மாதிரி பண்ணியோ நான் வியூஸ் வாங்கணும்னு ஆசைப்படல நண்பா. இது மாதிரி நீங்கள் அப்படி அப்பாவித்தனமாக நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபாக பண்ணாதீங்க நண்பா. நான் எப்பயுமே அது மாதிரி பேசவே மாட்டேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஏதாவது ஒரு சமயத்தில் தான் நான் அது மாதிரி பேசுவேன். அந்த சமயம் தான் நண்பா இந்த சமயம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு கேர்ள் யூடியூபர் எடுத்துக்கங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிச்சு மூணு மாதம் தான் இருக்கும். சும்மா ஏதோ ஒரு ஃபேஸ் கேம் போட்டு ஏதாவது வீடியோ போட்டிருக்கேன் நண்பா. பெரிய யூடியூபர் எல்லாரும் போய் சப்போர்ட் பண்ணுவானுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெரிய யூடியூப்ல எதுவாக இருக்கட்டும் எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட் போடுவானுங்க, சப்போர்ட் பண்ணுங்க இந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தன் ஒரு பசங்க ஒரு பையன் தொண்டை தண்ணி வத்த கத்தி ஒன்றுமே மொபைல் சரியில்லாமல் எதுவுமே சரியில்லாமல் கஷ்டப்பட்டு வீடியோ போடுவான். அதுவும் வருஷ கணக்கில் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும். என்னடா இன்னும் சொல்கிற மாதிரியே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னைய கூட எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. நான் என்ன வீடியோ போட்டு நாலரை வருஷம் அதுக்கு மேலே ஆக போகுது நண்பா. ஏன்னா ரெண்டு சேனல் வந்து டெர்மினேட் ஆகியே போய்க்குது. ஒரு நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரெண்டு சேனல் டெரு ஒரு மானிட்டேஷன் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டு இன்னொரு சேனல் மானிட்டேஷன் ஆக போகிற டைமில் ரெண்டு சேனல் மூணு வருஷம் உழைப்பு டெர்மினேட் ஆகிட்டு திருப்பி அவனா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி திருப்பி இவ்வளோ இவ்வளோ கொண்டு வருவான் நண்பா. இது பெரிய பெரிய அளவில் பெருசாக கிடையாது, இருந்தாலும் கம்மி தான். இருந்தாலும் வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட, சில பேர் சொல்லுவாங்க சப்போர்ட் கிடைக்கலனா எப்படி கிடைக்கும், நீ கேம் பிளே பண்ணி போட்டால் தானே கிடைக்கும், தரமாக உன் கேம் பிளே இருந்துச்சுன்னா உனக்கு சப்ஸ்கிரைப் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் கூட யாராவது நினைக்கலாம், என்ன ப்ரோ கேம் பிளே நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட யாராவது நினைக்கலாங்க. ஸோ அதனாலேயே என்னுடைய கேம் பிளேவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து பழைய காலத்திலே அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேம் பிளேவும் பண்ணி போட்டிருப்பேன். ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ணல நண்பா. சரி ஓகே நண்பா, இப்போ நீங்கள் என்னுடைய கேம் பிளேயை தான் பார்க்க போகிறீங்க. ஆனஸ்ட்டாக சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. சரி வாங்க நண்பா, என்னுடைய கேம் பிளேயை பார்த்துட்டு வந்துடலாம்.
First blood.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
Wake up to reality. Nothing ever goes as planned in this accursed world.
Yeah, yeah. Double R. Yeah, rolling like a big shot, sipping on up like a NASCAR Fresh
Double kill. Triple kill. Ace!
இதான் நண்பா நம்ம கேம் பிளே. கேம் பிளே எப்படி இருந்துச்சு உண்மையை சொல்லுங்க. நல்லா இல்லைனா பரவாயில்லைங்க, நல்லா இல்லைன்னே சொல்லிக்கோங்க நண்பா. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல கேம் பிளேவை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் என்கிட்ட இந்த ஃபோனே கிடையாது. வெறும் two G B RAM mobile, display சுத்தமாக போயிட்டு இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே விளையாடி நான் கேம் பிளே வீடியோவாக போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காயின் மாஸ்டரில் கூட குவாலிட்டி வச்சு அந்த குவாலிட்டி உன்னுடைய ஃபோனில் காயின் மாஸ்டரில் செட் ஆகுதுப்பா அந்த குவாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஃபோனு. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான மொபைலை வச்சு ஃபுல்லாக டிஸ்பிளே போயிருக்கும், கருப்பு கருப்பாக இருக்கும் அங்கங்கே. அதெல்லாம் வச்சு விளையாடி கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப் சேனலை கொண்டு வந்திருப்பேன். அந்த சேனல் டெர்மினேட் ஆகி போயிடுச்சு. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல நண்பா. இப்போ நான் சொல் நான் சொன்னதானே சில பேர் கோவப்படுவாங்க, என்னப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணலாம், கேர்ள் யூடியூபருக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ணக்கூடாதா, உனக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் உனக்கு என்ன எரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நண்பா யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி வாழ்க்கையிலையும் சரி நம்ம சேனல் ஆர் ஆரம்பித்து கொஞ்சமாச்சும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஆனால் மூணு மாதம் சே இப்போ ஒரு பையனா, இப்போ நீங்கள் ஒரு பையனாக தான் இந்த வீடியோ பார்த்துன்னு இருப்பீங்க. சில பேர் கேர்ள்ஸும் பார்ப்பாங்க. நான் சொல்கிறேன், பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்க்குறாங்க. ப அதிகமாக பார்க்கறத விடுங்க, வீடியோ பார்க்கறத விட்டுருங்க. வாழ்க்கையில் இருபது வயசுக்கு மேலே பையன் என்ன பண்ணுவான் சொல்லுங்களேன்? படித்து முடிச்சுட்டு வேலைக்கு தானே போகணும். வேலைக்கு போகணும், வேலைக்கு போகிற இடத்த டென்ஷனு, வேலை கெ ஃபஸ்ட்டு கிடைக்கணும், வேலை கிடைக்கிறது டென்ஷனு, என்னவோ ப்ராப்ளம் இருக்குது. கம்பெனிக்கு போனால் கம்பெனியில் ஒருத்தன் சொல்லுவான், காலையில் பஸ்ஸு ஏறினதுலேருந்து இப்போ தெரியாமல் நீங்கள் ஒரு பையனை இடிச்சிட்டா கூட என்ன தெரியாமல் இடிக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு நம்மளே திட்டுவான். இப்படி மாதிரி வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சமாளித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனுடைய வாழ்க்கை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டான். ஆனால் கேர்ள்ஸுக்கே காஞ்ச மாடு கம்புல பூந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடனே போய் சப்போர்ட் பண்ணுவானுங்க. ஆனால் இப்போ கூட நண்பா நம்ம எவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு நம்மளுக்கு நடந்ததை அதெல்லாம் உங்க காதுக்கு விழவே விழாது. ஆனால் நம்ம காஞ்ச மாடு கம்புலன்னு சொன்ன பார்த்தியா, அது மட்டும் நல்லா கேட்டு எவ்வளோ வாய் கொழுப்பு இருந்தால் காஞ்ச மாடு கம்புல பூந்துச்சுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இந்த வீடியோ பார்க்குற சில பேரே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோ அப்போ எல்லாரையும் நீ தான் குறை சொல்றியா அப்படின்னு நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்படியெல்லாம் இல்லை நண்பா, என்ன கேட்டால் நீ எனக்கு கூட சப்போர்ட் பண்ணாத நண்பா, யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணுங்க, அது நீங்களா கூட இருக்கலாம், உங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணிட்டுமே யூடியூபராக மாறி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு கேளுங்க.
யாரும் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. ஆனால் கமெண்ட்ல போயிட்டு சூப்பர் ப்ரோ, தரேன் ப்ரோ, ஓபி ப்ரோன்னு போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற நெகட்டிவ் சொன்னால் கூட உங்க கமெண்ட்டுக்கு லைக்கும் விழாது, ரிப்ளைவும் பண்ண மாட்டாங்க நண்பா. ஜஸ்ட் ஆஃப்டர் நீங்களாம் ஒரு வியூவர்ஸ் நண்பா, அவ்வளோதான் நண்பா. ஆனால் ஒண்ணுங்க, நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் ஒன்று ரெண்டு கமெண்ட் தான் வரும், அது வேற விஷயம். பேட் கமெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு உங்களுக்கு, ஏன் இது மாதிரி பேசுறீங்க, நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா, ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க, அதை நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவேனே தவிர அவங்கள எதுவும் திட்டவே மாட்டேன். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசியிருக்க மாட்டேன் நண்பா. ஸோ ஓகே நண்பா, நான் ஒரு அஞ்சு ரூபாய் சம்பாரிச்சா அதில் மூணு ரூபாய் உங்களுக்காக தான் கொடுப்பேன், அது கிவே வச்சு கொடுப்பேன். அப்படிலாம் உங்களுக்கு வீட்டில் என்ன கஷ்டமாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து கூட நான் காசு கொடுப்பேன் நண்பா. அது மாதிரி கேரக்டர் தான் நான். பெரிய யூடியூபர் ஆனா சப்போஸ் ஆகலாம் தெரியல, அது உங்கள் கையில் தான் இருக்குது, பார்க்குறவங்க கையில் தெரியல நண்பா. அது நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்படி வேணால் நடக்கலாம், குறிப்பாக எனக்கு எப்படி வேணால் நடக்கலாம், சொல்லவே முடியாது. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோ தள்ளிட்டு அண்ட் வாட்சிங் Crime for Gamer. Tata, bye, see you.